SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. சபாநாயகர் குறுக்கிட்டதால் சபையில் சலசலப்பு. ஐக்கிய நாடுகளில் சமர்ப்பிக்கப்பட்ட இலங்கை தொடர்பான முக்கிய குழுவின் அறிக்கை. சபையை சந்தை கடையாக மாற்றிய சாணக்கியன் மற்றும் அர்ஜுனா. யாழில் மதுபான நிலையத்திற்கு எதிராக மக்கள் போராட்டம். உக்ரைனுக்கான ராணுவ உதவியை நிறுத்தியது america.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
ஆசிரியர் தகுதி பரீட்சையில் சித்தியடைந்து மற்றும் இன்னும் வேலைவாய்ப்பு கிடைக்காத வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்களினால் இன்று நடத்த திட்டமிடப்பட்டிருந்த போராட்டத்தை இடைநிறுத்துமாறு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. பொல்துவ சந்தியில் இந்த போராட்டம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் வீதிகளை மறித்து பொதுமக்களின் போக்குவரத்திற்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் இந்த போராட்டம் நடத்தப்படும் என்ற புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் வெலிக்கடை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி இந்த நீதிமன்ற உத்தரவை பெற்றுள்ளார். இந்த நிலையில் உத்தரவை மீறி செயற்பட்டால் போராட்டத்தை உடனடியாக கலைக்க வேண்டும் என்றும் அமைதியை பேண இலங்கை போலீசார் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட எம்பியான ராசமாணிக்கம் சாணக்கியன் சபை விவாதத்தில் கருத்து தெரிவிக்கும் போது சபாநாயகர் குறுக்கிட்டதால் பாராளுமன்ற அமர்வில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. நீங்கள் பேசுவது தேசிய பிரச்சினை இல்லை என தெரிவித்த சபாநாயகர் அடுத்த பேச்சாளருக்கு வாய்ப்பை வழங்கியுள்ளார். இதன்போது எழுந்த அர்ஜுனா எம்பி எங்களது கருத்துக்களை தெரிவிக்க வாய்ப்புகளை தர மறுத்து ஏனைய எம்பிக்கள் வாய்ப்பு கேட்டால் அவர்களுக்கு வாய்ப்பை வழங்குகிறீர்கள், நாங்கள் வாய்ப்பு கேட்கும் போது வாய்ப்பை தர மறுப்பது ஏன் என்று சபாநாயகருடன் தர்க்கத்தில் ஈடுபட்டார். இதன்போது சபையில் சலசலப்பு ஏற்பட்டது. இதன் தொடர்ச்சியாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ராசமாணிக்கம் சாணக்கியன் எம்பிக்கு வாய்ப்பு வழங்க கோரியுள்ளார். இதன்படி இறுதியாக சாணக்கியன் எம்பிக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. இலங்கையின் அண்மைய அரசியல் மற்றும் மனித உரிமைகள் முன்னேற்றங்களை மதிப்பிடும் கூட்டு அறிக்கையொன்று ஐக்கிய ராச்சியம் தலைமையிலான இலங்கை தொடர்பான முக்கிய குழுவால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை நேற்று பேரவையின் 58வது அமர்வின் போது சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய ராச்சியத்தை தவிர கனடா, மலாவி, மாண்டினிக்ரோ மற்றும் வடக்கு மெசிடோனியா ஆகியவை சமர்ப்பிப்பில் பங்களித்தன. இலங்கையின் அமைதியான தேர்தல்கள் மற்றும் கடந்த ஆண்டு சுமூகமான அதிகார மாற்றத்தை அறிக்கை பாராட்டியுள்ளது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை மாற்றுவதற்கான அரசாங்கத்தின் கூற்று தொடர்பில் கருத்துரைத்துள்ள குழு எந்தவொரு புதிய சட்டமும் இலங்கையின் சர்வதேச கடமைகளுக்கு ஏற்ப இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியுள்ளது.
அதே நேரம் குறித்த சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களை விடுவிப்பது தாம் ஊக்குவிப்பதாகவும் இலங்கை தொடர்பான குழு கூறியுள்ளது. மனிதுரிமைகள் மற்றும் ஊழல் வழக்குகளில் முன்னேற்றமடைய அரசாங்கம் முயற்சிக்கும் நிலையில் எந்தவொரு விரிவான நல்லிணக்கம் மற்றும் பொறுப்பு குரல் செயல்முறையும் பாதிக்கப்பட்ட சமூகங்களின் ஆதரவை கொண்டு சர்வதேச தரங்களை பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த நிலையில் இழப்பீடுகள் மற்றும் காணாமல் போனவர்களை மையமாக கொண்ட உள்நாட்டு நிறுவனங்களின் பணிகளையும் தாம் ஊக்குவிப்பதாக குழு தெரிவித்துள்ளது. tamil நாடாளுமன்ற உறுப்பினர்களான சாணக்கியன் மற்றும் அர்ஜுனா ராமநாதனால் நாடாளுமன்றில் இன்று அமைதியின்மை ஏற்பட்டது. மட்டக்களப்பில் இடம்பெறும் வாள்வெட்டு சம்பவங்கள் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சபையில் கேள்வி எழுப்பிய போது அவரின் ஒலி வாங்கி நிறுத்தப்பட்டதால் சச்சரவு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவர் கருத்து தெரிவிக்க முயன்றபோது சபாநாயகர் குறுக்கிட்டு இது ஒழுங்கு பிரச்சினை அல்ல, எனவே சபை ஒத்திவைப்பு பிரேரணையின் போது இதனை கொண்டு வரலாம் என்று கூறினார். அதேபோல இது ஒரு தேசிய பிரச்சினை அல்ல என்று சபாநாயகர் கூறியதால் சபையில் குழப்பம் ஏற்பட்டது. இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவும் திருகோணமலை வைத்தியசாலையில் வைத்தியர் ஒருவர் நோயாளிகளை தாக்கிய சம்பவம் தொடர்பில் சபையில் கேள்வி எழுப்ப முற்பட்ட நிலையில் சபாநாயகர் அனுமதி மறுத்திருந்தார். இந்த நிலையில் எங்களுடைய பிரச்சினையை பேச அனுமதி மறுக்கப்படுகிறது என்று குழப்ப நிலை உருவானது. இதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் தலையிட்டு நிலையியல் கட்டளைக்கமைய நாடாளுமன்ற உறுப்பினர்களான சாணக்கியன் மற்றும் அர்ஜுனாவுக்கு ஒவ்வொரு நிமிடங்களை பெற்றுக் கொடுக்குமாறு கோரிய நிலையில் அவர்களுக்கான ஒரு நிமிடம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிரச்சினை பெரிதானதால் சபாநாயகர் சிட்டவுன் என கோபத்தில் கத்தினார். யாழ் நெடுந்தீவு பகுதியில் இயங்கி வரும் விடுதியொன்றில் புதிதாக இயங்கவுள்ள மதுபான சாலை அனுமதியினை ரத்து செய்ய கோரி பொதுமக்கள் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். குறித்த மதுபான சாலைக்கு அருகில் 100 மீட்டர் தூரத்தில் பாடசாலை, கோவில்கள் என்பன அமைந்துள்ளதால் அந்த பகுதிக்கு மதுபான சாலை அனுமதி வேண்டாம் என்று பொதுமக்கள் இதன்போது வலியுறுத்தியிருந்தனர். இது தொடர்பில் ஏற்கனவே பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தமையால் மதுவரி திணைக்களம் தற்காலிகமாக அனுமதி வழங்கியது. குறித்த அனுமதியை நீடிப்பதா இல்லையா என்பது தொடர்பில் பிரதேச செயலகம் மற்றும் மதுவரி திணைக்களத்திற்கு இடையில் இன்று பிரதேச செயலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. எனவே அனுமதியினை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என கோரிய குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
உலகச் செய்திகள்.
உக்ரைனுக்கான அமெரிக்க ராணுவ உதவியை ட்ரம்ப் நிர்வாகம் இடைநிறுத்தியுள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. அத்துடன் அமைதியில் கவனம் செலுத்துவதில் ஜனாதிபதி தெளிவாக உள்ளார் என்று வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் ஜனாதிபதி ட்ரம்ப், துணை ஜனாதிபதி JD வான்ஸ் மற்றும் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஆகியோருக்கு இடையான சர்ச்சைக்குரிய சந்திப்பை அடுத்தே இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. 3 ஆண்டுகளுக்கு முன்னர் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் படையெடுப்பை அடுத்து உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கும் முக்கிய நாடாக america இருந்து வருகிறது. 3 ஆண்டுகளுக்கு முன்னர் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் படையெடுப்பை அடுத்து உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கும் முக்கிய நாடாக america இருக்கிறது. ஆனால் ட்ரம்ப் மீண்டும் பதவிக்கு வந்தமை மோதலை நோக்கி அமெரிக்க கொள்கையில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. அத்துடன் ரஷ்யா தொடங்கிய போருக்கு உக்ரைனை ஜனாதிபதி ட்ரம்ப் சாடியுள்ளார். ரஷ்யாவுடன் போர் நிறுத்த உடன்பாட்டை எட்ட வேண்டும் அல்லது நாங்கள் வெளியேறிவிட்டோம் என்று ஜெலன்ஸ்கியிடம் ட்ரம்ப் கூறினார். மேலும் உக்ரைன் மற்றும் பைடன் நிர்வாகத்தினர் ராஜதந்திரம் இல்லாததால் போர் நீடித்தது என்ற கூற்றை எதிர்த்ததன் மூலம் உக்ரைன் ஜனாதிபதி அவமரியாதை செய்ததாக வான்ஸ் குற்றம் சாட்டியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. சபாநாயகர் குறுக்கிட்டதால் சபையில் சலசலப்பு. ஐக்கிய நாடுகளில் சமர்ப்பிக்கப்பட்ட இலங்கை தொடர்பான முக்கிய குழுவின் அறிக்கை. சபையை சந்தை கடையாக மாற்றிய சாணக்கியன் மற்றும் அர்ஜுனா. யாழில் மதுபான நிலையத்திற்கு எதிராக மக்கள் போராட்டம். உக்ரைனுக்கான ராணுவ உதவியை நிறுத்தியது america.